சாப்பாடு ரெடி.
சுளகுல, வட்ட சுளகுல புட்டு, அகப்பையால கிள்ளி புட்டு. புட்டுக்கு என்ன சொல்லுங்க, நல்லா இருக்கும்?
தெரியல, நீங்க சொல்லுங்க.
புட்டுக்கு ஆட்டிறைச்சி. இந்த இருக்கு. மே, ஆட்டிறைச்சி. புட்டும் ஆட்டிறைச்சி கறியும்.
ஒரு புடி பிடிக்கலாம்.
ஒரு புடி பிடிச்சிட்டு படுக்கலாம்.
Ey, das sieht so fast wie Jesu, Leo, oder?
ஓ, ஓ, ஓ. அதோட ஒரு முட்டை. சரியோ? அதோட சம்பல், வெங்காய சம்பல். ஓ, அதோட கோழி பொரியல். ஆஹா, ஆட்டிறைச்சி கோழி பொரியல். ஆஹா, சுடுதே, சுடுதே. எங்கே இருந்து ஆரம்பிக்கணும்? ஆட்டில் இருந்து ஆரம்பிக்கவா, கோழியில இருந்து ஆரம்பிக்கவா? ஆஹா.
ஓ, எங்களுக்கும் கொஞ்சம் தாங்கோ.
வளருங்க, வளருங்க, தரலாம். ஆட்டிறைச்சி கூடாது உங்களுக்கு.
ஓ.
சமைங்கோ, எல்லாரும் வடிவா சாப்பிடுங்கோ, சந்தோஷமா இருங்கோ. சுவர் இருந்தா தான் சித்திரம் வரையலாம்னு அம்மா நடுவே சொல்லுவா. அதே மாதிரி எங்களுக்கு உடம்பு இருக்கும், அது நல்லா சாப்பிடுவோம். நல்ல சத்தான உணவுகளை சாப்பிடுவோம். அதை விட்டு அந்த மடையன் இந்த மடையன் சொல்றான்னு கேட்காம உங்களோட சுய புத்தியால சாப்பிடுங்க. சாப்பாடு தான் முக்கியம். என்னத்துக்கு நாங்கள் வாழ்றோம்? நல்லா சாப்பிடுங்க. பழத்தை சாப்பிட்றதுக்கு நீங்கள் என்ன குருவியா இல்லாட்டி கிளியா? ஆஹா, கோழி இறைச்சி பொரியல்.